Welcome to seastaroffl. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, pan card ஓட ஆதார் நம்பர் இணைந்துள்ளதா அப்படின்றத எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ணுறதுக்கு இந்த வருடம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் தான் டைம் கொடுத்துருக்காங்க. டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நம்ம ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ணலை அப்படின்னா நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட் இன்ஆக்டிவ் ஆயிரும். கிரெடிட் கார்டு யூஸ் பண்ண முடியாது, எந்த ஒரு லோனுக்கும் அப்ளை பண்ண முடியாது, ஐடி ஃபைல் பண்ண முடியாது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், எல்ஐசி போன்ற அமௌண்ட்டுகளை வித்ட்ரா பண்ண முடியாது, நம்மளுடைய கிரெடிட் ஸ்கோர் செக் பண்ண முடியாது. இது மாதிரி இன்னும் நம்ம நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இதனால நம்மளுடைய ஆதார் கார்டும் பேன் கார்டும் லிங்க் ஆகியிருக்கா அப்படின்றத எல்லாருமே ஒரு டைம் செக் பண்ணிக்கிறங்க. எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறங்க. அதில் சர்ச் பாக்ஸில் இன்கம் டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். W W dot income tax dot government dot in இதுதான் இந்த வெப்சைட்டு. நான் இதில் நான் இந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த லிங்கை சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த பேஜுக்குள்ளே போகும். இந்த பேஜ் இப்படி தான் இருக்கும். இந்த பேஜில் கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா குயிக் லிங்க் அப்படின்னு சொல்லி இருக்கும். அதுக்கு கீழே இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா லிங்க் ஆதார் அப்படின்னு சொல்லி இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா லிங்க் ஆதார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு பேஜ் ஓப்பன் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா என்டர் your pan நம்பர்னு இருக்கும். அதில் pan card நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். கீழே என்டர் ஆதார் நம்பர் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதில் ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா வேலிடேட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அடுத்த பேஜில் your pan அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய pan card நம்பரும் is already linked to given Aadhaar அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆதார் நம்பரும் அதில் என்ட்ரு ஆகிருக்கும். இப்படி வந்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய ஆதார் நம்பரும் பேன் நம்பரும் லிங்க் ஆகிருக்கு அப்படின்ற அர்த்தம். இப்படி வராமல் அடுத்த பேஜுக்குள்ளே போச்சு அப்படின்னா நம்மளுடைய ஆதாரும் பேனும் லிங்க் ஆகலை அப்படின்ற மாதிரி அர்த்தம். இப்படித்தான் நம்மளுடைய ஆதார் நம்பரும் பேன் நம்பரும் லிங்க் ஆகிருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணணும். ஆல்ரெடி லிங்க் பண்ணி இருந்தாலும் ஒன் டைம் இது மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கிறங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.